Oka Chinna Katha, Chinna Katha, Chinna Katha.
ஒரு நாள் வைகுண்டத்துல.
நாரதா, பஞ்சபூதங்கள்ல எது உயர்ந்தது?
சுவாமி, பூமிதான் உயர்ந்தது.
இந்த பூமி 4ல் 3 பங்கு தண்ணீரால சூழப்பட்டிருக்கு. அப்போ பூமி, தண்ணீர் இந்த ரெண்டுல எது உயர்ந்தது?
தண்ணீர் தான் உயர்ந்தது பிரபு.
ஆனால் அகத்திய முனிவர் இந்த பெருங்கடல் முழுவதையும் அப்படியே விழுங்கிவிட்டாரு. அப்போ அகத்தியர் உயர்ந்தவரா இல்ல தண்ணீரா?
நீங்க சரிதான் பிரபு. அகத்தியர் தான் தண்ணீரை விட உயர்ந்தவரா இருக்கணும்.
ஆனால் அகத்தியர் ஆகாயத்துல இருக்கிற ஒரு சின்ன நட்சத்திரம். இப்போ நட்சத்திரம் உயர்ந்ததா இல்ல ஆகாயமா?
பிரபோ பிரபோ, ஆகாயம்தான் உயர்ந்தது.
நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கிறாய். ஆகாயம்தான் உயர்ந்தது. ஆனா நான் வாமனனா அவதாரம் செய்தபோது பலி சக்கரவர்த்தியிடம் நான் வெறும் 3 அடி இடத்தை மட்டும் கேட்டேன். இடம் கொடுக்கிறதா பலி வாக்கு கொடுத்த உடனே நான் திரிவிக்கிரம ரூபம் எடுத்து ஒரு அடியால உலகத்தை அளந்தேன். அடுத்த அடியால ஆகாயத்தை அளந்தேன். மூணாவது அடி வைக்க இடம் இல்லை. பலி சக்கரவர்த்தி தனது தலையில் வைக்க சொன்னான். இப்போ யார் உயர்ந்தவர்? ஆகாயமா இல்ல கடவுளா?
பிரபு, உங்களோட ஒரு பாதத்தால ஆகாயத்தையே முழுசா அடக்க முடியும்னா உங்க ரூபம் எவ்வளவு பெரியதா இருக்கணும். அப்படி பார்த்தா கடவுளாகிய நீங்கள் தான் உயர்ந்தவர் பிரபு.
எந்த கடவுள் உலகம் முழுக்க நீக்கமற நிறைந்து இருக்காரோ அதே கடவுள்தான் பக்தர்களோட இதயத்திலையும் குடியிருக்கார். இப்போ சொல், பக்தனோட இதயம் உயர்ந்ததா இல்ல கடவுளா?
உண்மையிலேயே பக்தன் தான் கடவுளை விட உயர்ந்தவன் பிரபு.
கடவுள் பக்த பராதீனன், பக்தர்களின் சேவகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த உலகிலே பக்தனை விட வேறு எவரும் உயர்ந்தவர் இல்லை. கடவுளின் இதயத்தை அன்பால் மட்டுமே இளக வைக்க முடியும். எனவே பூரணமான அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள்.